சுவாமி ஆளு காட்டி விரலுக்கு தான்
விரலுக்குந்தான்
எனக்கு அக்கினிய கொடுக்கணுமே.
கொடுக்கணுமே.
ஏ ஆண்டவ பகவான
பகவானே
5 விரலுக்கும் தான்
விரலுக்குந்தான்
அக்கினி வர வேணும்.
வரமு வேணும்.
ஆளு காட்டி விரல் எடுத்து
விரல் எடுத்து
நான் யார் முகத்தை தொட்டாலும்
தொட்டாலும்
அவன் அங்கமெல்லாம் எரியணுமே.
எரியணுமே.
பாம்பு விரல் எடுத்து
விரல் எடுத்து
நான் யார் சிரச நீட்டினாலும்
நீட்டினாலோ
சிரசு பஸ்மமா எரியணுமே.
எரியணுமே.
இந்த கணையாளி விரல் எடுத்து
விரல் எடுத்து
யாரு கண்டத்தை நீட்டினாலும்
நீட்டினாலோ
அவன் கண்டமெல்லாம் எரியணுமே.
எரியணுமே.
அது சுண்டு விரல் எடுத்து
விரல் எடுத்து
நான் யார் சிரச தொட்டாலும்
தொட்டாலும்
அது சுக்கு நூறா எரியணுமே.
எரியணுமே.
சாமி முண்டு விரல் எடுத்து
விரல் எடுத்து
நான் யார் முகத்தை நீட்டினாலும்
நீட்டினாலும்
அது முகங்களெல்லாம் எரியணுமே.
எரியணுமே.
ஆண்டவா, வடக்கே நீட்டினால் வட வருவும் எரியணும், தெற்கே நீட்டினால் தென் கோணம் எரியணும், மேற்கே நீட்டினோம்னா மலைகளெல்லாம் எரியணும், கிழக்க நீட்டினோம்னா கீ கடலும் எரியணும்.
ஆண்டவா எரியணும் பாருங்க. எரியணும். எரியணும் பாருங்க.
மொத்தத்தில் கரும்பாறையை தொட்டாலும் கருவி உருவி போயிடணும்.
ஆமா, கறி உருவி போயிடணும் பாருங்க.
அதனால் எனக்கு அக்கினி வரத்தை தாருங்க தாருங்க என்று
ஆமையோ
ஏ வல்லரக்கன் கேட்ட போது
கேட்ட போது
ஆண்டவன் சொல்லுவாரா,
சொல்லுவாரோ
என் மகன வல்லரக்கா 7.5 கோடி வரம் இருக்க நீ எரிக்க வாரம் கேளாதேடா. எப்ப கோடி வாரம் இருக்கும் போது
அதே
கொடிய வாரம் கேளாதே.
ஏடோ
எப்ப 1000 கோடி வரம் இருக்க
இருக்கே
1000 கோடி வரம் இருக்க இந்த அக்கினிய கேளாதே.
ஏடா
அரக்க இருக்க வரம் கேளுதாரே,
அரே
நீ இறக்க வரம் கேளாதேடா,
ஏடோ
நீ வாழ வரம் கேளுதா,
அரே
நீ மாண்டு போக கேளாதேடா,
ஏடோ
நீ ஆள வரம் கேளுதாரே,
யாரே
ஆள வரம் கேளுதாரே,
யாரே
நீ அழிய வரம் கேளாதேடோ.
அரக்காளு வரோங்களுதாரே
இருந்தா அழகா இருக்காது. அரக்கா அழிய வரம்
அங்களாதேடாயே.
ஏ வல்லரக்கா, நீ இருக்க வரங்கால இறைவன் தருவேன், நீ இறந்து போறதுக்கு வரம் கேட்டா நான் எப்படிடா தருவேன்?
ஏ இறக்க மாட்டோம். இறக்க வரங்காது. எப்படிடா உனக்கு கொடுப்பேன்?
நீ ஆள வரங்கால அழிய வரம் கேட்காத, வாழ வரங்கால தருவேன், நீ மாலை வரம் கேட்டா நான் எப்படிடா கொடுப்பேன்?
கேட்காதடா. மாலை வரம் கேட்காதடா. எப்படிடா பவம் கொடுப்பேன்?
1000 கோடி வரத்துல நீ அக்கினியை கேளாத, 7.5 கோடி வரம் இருக்கும் போது எரிக்கு வரத்தை கேளாத.
கேளாதடா. அது மட்டும் கேட்காடோ.
ஏன்பா ஏன் இறைவா கேட்கக்கூடாது?
ஏன் இப்படி சொல்லிய?
ஏன் தெரியுமாப்பா?
என்ன?
அக்கினி வர ஆண்டவனுக்கு சொந்த வரம், எரிக்கு வர எனக்கு சொந்தமான வரம்.
ஆமா.
ஆமையா,
அதனால எத்தனை வரம் இருந்தாலும் ஏன் சொந்த வரத்தை கேட்டா நான் எப்படிதான் கொடுப்பேன்?
எப்படி கொடுக்க முடியும் போ?
அங்க தொட்டு இங்க தொட்டு அடிமடியிலே கை வைக்கியடா.
கை வைக்கடா. ஏ அரக்கா.
ஏய் ஏய் ஏய், ஏங்கல்ல கழிச்சிட்டேப்பா நீ.
ஏ ரக்கா, நீ வேற ஏதாவது ஒரு வரத்தை கேளு, இறைவன் அழகா தருவேன்.
ஓ கேளு தாரேன். அழகா தந்துடுண்டா.
ஆனா நீ எரிக்க வரத்தை மட்டும் கேட்ட உனக்கு தரமாட்டேன்டா.
அது பகவானுக்கு சொந்த வரும்டா. ஆமா
ஆண்டவா சத்தியம் பண்ணியிருக்கிறியா ஒருக்கா?
ஆமா.
சத்தியத்தை மறந்து தரமாட்டோம்னு ஒரு வார்த்தை சொல்லுதியாரு.
சொல்லுதியாரு.
உங்க மேல மட்டுமே சத்தியம் பண்ணியிருக்காரு, உங்க குடும்பத்தையே நான் அட்டை பாய்ச்சிருவேன்.
உள்ளுண்டு உள்ளுண்டு அடைச்சிட மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஆமா.
ஏன்ட நீர் ஏமாற்ற முடியாது, என்னை விட்டு விலக முடியாது.
முடியாதுங்கான்.
எரிக்க வரத்தை தரப்போறியரா இல்லையா அப்படின்னா.
ஆமா, ரெண்டுல எது செய்ய போறியாரு? ஆமா, என்ன சொல்லுகிறா?
அப்பந்தான் அரக்கன் சொன்னான், ஆண்டவா சிவபெருமான் எரிக்க வரத்தை மட்டும்தான் நான் வாங்க வந்திருக்கேன், வேற எந்த வரத்தை கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னார்.
நான் வந்திருக்கேன் சாமி. மாட்டேன் சாமி. ஆமா பகவான்.
உடனே ஆண்டவன், எப்பா உனக்கு எரிக்க வரம் தான் வேணுமா?
ஆமா சாமியோ.
ஒரு சில வரம் இருக்கு, உனக்கு பிடிச்சா நீ வாங்கிக்கோ, இல்லைன்னா எரிக்க வரத்தை தாரேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமா அதானே நான் தந்துடுறேன். ஆமா
உடனே ஆண்டவன் ஒரு சில வரத்தை சொல்லுதாரு.
என்ன சொல்றா?
ஏ ஏடா ஏடா வல்லரக்கா, என் மகனே வல்லரக்கா, indiran கையில இருக்கும் வச்சிரா இத வரமுந்தாரு.
ரக்கா கா ஓ அரே,
indiran கையில இருக்க வச்சிராயத்தை வச்சுக்கிட்டியா?
அந்த வாரம் எனக்கு வேண்டாம்
வாயை திறந்து சொல்ல, அப்படி சொல்லு.
வேண்டாம்
வேண்டாம். ஆமா
ஏ ஏடா ஏடா வல்லரக்கா, இந்த வர வேண்டாம் என்ன தலம் அவன் கையில இருக்கும் கண்ட கோடாலி உனக்கு தார.
ரக்கா ஓ அரே.
கணபதி பெருமான் கையில இருக்குல்ல, பிள்ளையார் கையில இருக்க ஒரு கோடாலி, அதை வாங்கிக்கிட்டியா?
ஆமா, நான் கண்ட கோடாலி கொண்டு எந்த மரத்தை விட்டேன்?
ஆள் ஏழு இல்லை, உடம்பு தெம்பு இல்லை.
இந்த வர வேண்டாம் என்ன இளைய மவன் கையில இருக்கும் வைர வேலை உனக்கு தாரேன். முருகப்பெருமான் கையில இருக்க வேலை தரட்டாடா?
நான் வைரவலை கொண்டுகிட்டு பைபாஸ் ரோட்ல வந்தோம்னு இங்க காவல்துறை அதிகாரி என்னைக்குவாங்க,
முடிஞ்சு போடுவாங்க, தண்டை
ஏல நீ இந்த வைர வேலை எங்க இருந்தா கலான்ட்டு வரேன்னு பிடிச்சு விடுவாங்க.
நான் பிடிச்சு கொள்வாங்க பிறகு.
வேற முட்டுக்கு முக்கா அப்படி சாறு எடுத்துருவாங்க.
அதானே ஆமா அரசு
அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஏடா ஏடா வல்லரக்கா இந்த வர வேண்டாம்னா இன்னும் ஒரு வரம் இருக்கு, ஈசனோட பட்டம் தாரேன்.
ரக்கா யாரே யாரே அது ஈச மட்டும் எனக்கு வேண்டாம்.
இருக்கட்டும்,
ஈசன் மட்டும் வேண்டாமடா.
ஆஹா அந்த ஆசையெல்லாம் எனக்கு இல்லை,
ஏல என்ன மாதிரியா நீ இருந்துக்கலாம்டா. ஈசன் கைலாசத்தை உனக்கு எழுதி தந்துருந்தேன்.
அதெல்லாம் வேண்டாம் சாமி.
பகவானோட பட்டம் தாரேன்.
நாரே அது பதங்குழஞ்ச பட்டம்.
பகவான் பட்டம் பழங்குறைஞ்ச பட்டம்
ஆமா வேண்டாம்.
வேண்டாமோ? ஏ பிரம்மனோட பட்டம் தாரேன்.
நாரே அது சீரழிஞ்ச பட்டம், அது வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமோ? ஏடா ஏடா வல்லர மச்சின கையில இருக்கும் சக்கராயுதம் உனக்கு தாரேன்.
ரக்கா அது கண்ணு அவர் வாடு சுத்திக்கணும்.
என் மச்சினன் கையில ஒரு சக்கராயுதம் சுத்திக்கிட்டே இருக்கா, அந்த சக்கராயுதத்தை உனக்கு தாரேன், அதை வாங்கிட்டு போறியாடா?
அம்மா அந்த சக்கராயம்னா எனக்கு வேண்டாம், அது கண்ணுங்கிட்டே இருந்து சுத்தட்டும்.
அதை அவரே வேலை இல்லாம பிடிச்சிக்கிட்டு இருக்கட்டு, எனக்கு வேலை ஆயிரம் வேலை இருக்கு.
அது எனக்கு 1000 வேலை இருக்கு.
ஏன் இந்த வர வேண்டாம் யமதர்மன் கையில இருக்கும்.
அப்படின்னா கையிலே இருக்கும்.
ஐயா யம பாசம் வரமும் தாரேன்.
வரமும் தாரே
யமதர்மன் கையில இருக்கும்.
உனக்கு தாரே.
ஏ அரகா, யமதர்மன் கையில வச்சிருக்கார யம பாச வலை, அந்த வரத்தை உனக்கு தாரேன்.
ஓ அம்மா, நான் எவனை போய் எவனை எடுக்க?
கெட்ட போடுவாங்க.
எப்பா உனக்கு பிடிக்காதவனை பூரா அந்த கயிறை கட்டி எடுத்து கைலாசத்துக்கு கொண்டாந்துடலாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நீ யார் யாரை பாய்க்க அவனை பூரா உயிர் எடுத்துடலாம்.
அந்த உயிரெடுக்க எனக்கு அரை குறை எடுத்தோம்னா பிறகு என்னெல்லாம் திட்டுவாங்க.
அவன் பாவிப்பே எமப்பே அங்கிட்டும் இங்கிட்டும் இழுக்க போட்டுக்கிட்டு கிடக்கானே அப்படின்னு என்னெல்லாம் திட்டுவாங்க.
எடுக்கப்பட்டு அழகானேன்னு என்னெல்லாம் பேசுவாங்க. அம்மா
அதனால யம தர்மம் பட்டம் வேண்டாம், யமபாச கயிறு எனக்கு வேண்டாம்.
வேண்டாம் சாமியோ.
ஏ இன்னொரு வரம் இருக்கு, கடைசியை கேட்டுக்கிட்டியா?
என்ன வரும் சாமி?
என்னைக்கு நீ 16 வயசா இருப்ப, அதுக்கு மேல உனக்கு வயசே ஆகாது.
ஆமா,
மார்க்கண்டே வரவன சிரஞ்சீவி பட்டம் தாரேன்.
அந்த ஆசையே எனக்கு இல்லை.
இடையில போனோம்னா நினைக்க, ஏ 16 வயசுக்கு மேல வயசே ஆகாதுப்பா, சாவு தண்டிக்கு நீ சிரஞ்சீவியா இருக்கலாம்.
அது வேண்டாம், வேண்டாமுங்க,
அந்த ஆசையெல்லாம் இல்லை.
வேண்டாம்.
அட கட்டம் பண்ணி பிடிச்ச பாவி,
ஆசை நம்மளுக்கு கிடையாதுங்க.
அத ஆமாங்க,
நான் கேட்ட ஊரை எனக்கு வேணும்.
கேட்ட வரமா டிஐபியே பட்டாசா?
உரம் அது ஈரியா.
டீ சொன்னா பட்டது வேண்டாம்.
ஏ வரம் சொல்லுப்பா, வரம் இல்ல அப்படி சொல்லு.
வர்றோம் வர்றோம்.
என்னங்க கறி சாப்பிட்டியா?
இவ்வளோ அணைச்சி வச்சா உள்ள எப்படி பத்து ஜம்முன்னு இருந்தது.
அப்படியா? ஏ அரக்கா, உனக்கு எரிக்க வரம் தான் வேணுமா?
ஓ ஆமா
ஆண்டவா எரிக்க வரத்தை தரப்பறியரா இல்லையா?
ஆமா, ரெண்டுல எது செய்ய போறிய?
நீர் கொடுத்தா குடும், கொடுக்கலன்னு மட்டும் சொல்லிட்டீர்னு வச்சுக்கிறோமே, நான் பூலோகம் போறேன்.
ஆமா அதானே. ஆமா
வீடு வீடா தெரு தெருவா ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி நான் பகவானை தேடி 12 வருஷம் தவம் இருந்தேன், எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வரத்தை கொடுக்கல, யாரு சிவனை கும்பிடாதுன்னு வீடு வீடா சொல்லிடுவேன்,
நான் தட்டி நான் இருந்தேன். அவர் பொய் மனுஷன் சொல்லிடுவேன். ஆமா, வீடு வீடா கதவு திறந்து விடாம சொல்லிடுவேன்.
ஆமா, பூரா அடங்கி நோட்டீஸ்.
வீடு வீடா நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிடுவேன்.
ஆமா, தெரு தெருவா நோட்டீஸ் வெட்டிடுவேன்.
அப்பந்தான் ஆண்டவன் நினைக்காரு, யாருக்காவே இந்த பாவி கோயிலை பூரா அடைச்சான், இதுல வேற நம்மளை வந்து கும்பிட்டு கூலக்கையாயிடுது, இவரை யாரும் கும்பிடாதுன்னு சொன்னா இவனை கட்டாயம் நம்பத்தானே போறாங்க, இருக்க கோயிலையும்லாம் அடைச்சிருவான், அதனால வேற சத்தியம் வேற பண்ணி கொடுத்துட்டோமே அப்படின்னு ஆண்டவன் திக்கிட்டு திமிரு பிடிச்சு நிற்காரு.
என்ன நினைக்காரு? ஆமா அதானே.
பறக்க பறக்க முழிக்காது.
ஆமா
ஏ அரக்கா, உனக்கு வரம் தானடா வேணும், இந்த வரத்தை கொடுக்க வாங்கிக்கோ.
தாங்கோ தாங்கோ தாங்கோ.
எப்படி ரெண்டு கையை ஏந்தி நின்னாமலா பகவான் எப்படி வரம் கொடுக்காது தெரியுமா?
ஆமா, எப்படி கொடுக்காரு?
கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்ல வல்லரக்கா, குவளையாலும் வரமதுதான் உனக்கு, எப்பா குவளையாலும் வரமதுதான் உனக்கு.
எடா வல்ல அரக்கா அரக்கா உனக்கு தந்தே, உனக்கு தந்தே.
ஏ வல்ல குவளையாலும் வரமதுதான்
வல்ல அரக்கா உனக்கு தந்தே, உனக்கு தந்தே.
அரக்கா, தந்தேன் தந்தேனடா வல்ல ஏ வல்லர, இந்த தாரணியை ஆளுவரம் உனக்கு, தாரணியை ஆளுவரம்
லேரக்கா ரக்கா உனக்கு தந்தே, உனக்கு தந்தே.
ஏ வல்லரக்கா,
உனக்கு தந்த
எப்பா தாரணியை ஆளுவரம்
உனக்கு
அரக்கா, தந்த வரத்துக்கு நீ தவறு செய்தால், அரக்கா தவறு செய்தால் பகவான் தந்த வரம் உன்னை கொல்லும், பகவான் தந்த வரம் உன்னை கொல்லும்.
அரக்கா தவறு செய்த, அரக்கா தவறும் செய்த கொல்லோ நிச்சயம்மா, கொல்லோ சத்தியம்மா.
தவறு செய்தார்
அரக்கா தவறு செய்தா
நிச்சயமா
அம்மா தந்த வர உன்னை கொல்லும். அரக்கா கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமை செய்தால்,
அரக்கோ கொடுமை செய்தா, கொடுமை செய்தா
கொடுமை செய்தால் பகவான் கொடுத்த வரம் உன்னை கொல்லும், பகவான் கொடுத்த வரம் உன்னை கொல்லும்.
நிச்சயம்மா
ஹா,
சத்தியம்மா.
நீ கொடுமை செய்தால் அரக்கா கொடுத்த வரம்
கொடுமை செய்தா உன்னை கொல்லோ நிச்சயம்மா.
அரக்க நீதி தவறி நீயும் நடந்தையானால், அரக்க நடந்தையானா
நடந்த யானா நடந்த யானா நடந்த யானா இந்த வாரம்
நிச்சயமா கொல்லும் மேடா, உன்னை நிச்சயமா கொல்லும் மேடா.
இந்த வாரம்
நடந்த யானா
நீ நடந்த யானா
ஓஹோ
இந்த
நிச்சயமா கொல்லுமேடா இந்த. ஏயா வணக்கம் என்ன
ஏ அரக்கா, பகவான் தந்த வரத்துக்கு நீ தவறு செஞ்சிடக்கூடாது.
நான் கூடாடு சின்னு வச்சுக்கோ,
ஆனா தவறு நடத்திட்ட பேயமாவன முத ஒன்னத்தாண்ட அந்த வரம் எரிக்கும்.
உன்னை பிடிக்கும் முதல்ல.
ஆமா, கொடுத்த வரத்துக்கு எதுவும் கொடுமை பண்ணிடாத, இல்லைன்னா கொடுத்த வரத்தால நீனே அழிஞ்சு போவ.
பண்ணிடாத பாத்துக்கோ, அழிஞ்சோ பாத்துக்கோ.
நீதி தவறிடாத, நீதி தவறிட்ட நான் தந்த வரம் ஒன்னத்தான் முத கட்டாயம் எரிக்கும்
ஆமாப்பா, ஆமா, உன்னைத்தான் பிடிக்கும் பாத்துக்கோ.
அப்படின்னா உடனே ஆண்டவங்கிட்ட, ஆண்டவா நீங்க தந்தாலே போதும் அப்படின்னு ஒருத்தன் போய் பணம் இல்லாதவன் போய் இருக்கவன்ட்ட போய் 1 லட்சம் கேட்பான்.
ஆமா அண்டப்பா, போதும் சாமி. அம்மா காக்கா அதானே.
அவனும் வட்டிக்கு கொடுப்பான். முத மாதம் வட்டியை கட்டுவான், ரெண்டாவது மாதம் கட்ட முடியாது.
ஆமா, முடியாது.
ஆமாம், சங்கடப்படுவான்.
ஆமா,
அப்போ கொடுத்தவன் போய் ரூபாய் கேட்க போவையில பொறுமை தருவோம் இல்லை, அடுத்த மாதம் சேர்த்து தருவோம் இல்லை, ஆ
என்ன சொல்லுதான்? மட்டியும் போது சாத்து தருவோம்ல.
சொல்லி சொல்லி விட்டுட்டு இருக்கிறே.
இல்லைன்னு வச்சுக்கோறோம், நீர் எப்பமியா கொடுத்தியரு
அதானே. ஆமா, வாரம் சிவரப்பிள்ளையா வாசலுக்கு.
அப்படின்னு சொல்லுவான்.
அதானே.
சண்டை எழுப்பான், போட்டுக்கு போவான்.
ஆமா,
அப்போ கொடுத்தவன் ஏழையா கொண்டவன் ஏழையா?
ஏ அம்மா அதானே.
இப்போ கொண்டு வந்தான் ஏழை.
கொடுத்தவன் ஏழை இல்லை. அப்போ இதை போல அரக்கம் அக்கினி வரத்தை கொடுக்க மட்டும் ஐயா அரசம்னு கூல கும்பிடு போட்டான்.
போட்டான்.
அக்கினி வரத்தை ஆண்டவன் கொடுக்க உடனே அப்படி எப்படி நிற்கான் தெரியுமா? பகவான் கொடுக்கும் மட்டும் பாவி குனிந்து நின்னா, அவன் குனிந்து நின்னா பகவான் கொடுத்தா போல்
ஏ குனிஞ்சு நின்னா குனிஞ்சு நின்னா குனிஞ்சு நின்னா ஏ நிமிர்ந்து நின்னா
ஆமா குனிந்து நின்னா
ஏ குனிஞ்சு நின்னா நிமிர்ந்து நின்னாளே.
ஐயா வாங்கும் மட்டும் அரக்க வணங்கி நின்னா, பகவான வணங்கி நின்னா அவன்ட வாங்கின பின்னால
வணங்கி நின்னா ஏ வணங்கி நின்னா நிமிர்ந்து நின்னா
ஐயா வணங்கி நின்னா
வணங்கி நின்னா நிமிர்ந்து நின்னாளே.
பாவி பூனை போல நின்னு வேணும், ஏ புலி போல சொருவம் கொண்டான், ஏ மானாக நின்னு வேணும், மத யானை போல சொருவம் கொண்டான்.
நின்னு வேணுவா சொருவம் கொண்டா நின்னு வேணுவா கொண்டார் சொருவம் கொண்டா
வரத்தை வாங்க மட்டும் பூனையா நின்று பணிஞ்சான்.
பஞ்சு நின்னா
பகவன் எரிக்க வரத்தை கொடுத்தாருல, புலி போல நிக்கான் பாவி.
நிக்காம பாருங்க அரக்கன்.
மானான்னு வாங்குறான், மானான்னு மறுபணம் பேய.
மருவி நின்னா
ஆனா வரத்தை வாங்கினோன்னு மத யானை மாதிரி நிக்காமியா.
நிக்காம பாருங்க ஐயா அரக்கன்.
ஆமா
வாங்கிட்டோம்ல.
அவன் கையில வாங்கக்கூடிய வரத்தை வாங்கிட்டோம்ல.
வாங்கிட்டாமலோ.
உடனே ஆண்டவங்கிட்ட அக்னி வரத்தை வாங்கின உடனே, ஆண்டவா போயிட்டு வாரேன்.
வாங்கின போது ஆண்டவா பாய் டாடா.
அல்ல சிவபெருமானுக்கே டாட்டா சொல்தானோ, பாவி அழிய போறான்.
ஆமா அதானே.
அழியதுக்கு நேரம் வர போய் தான் டாட்டா போடுதான்.
போயிட்டு வரோமுங்க.
அதனால் ஆண்டவங்கிட்ட அக்னி வரத்தை வாங்கிட்டு பூலோகம் கிளம்பி வாரான்.
வாங்கிட்டு ஆரம்பியா.
அரக்கன் கீழே வாரான். அரக்கனுக்கு நேரம் narathar கைலாசத்துக்கு வராரு.
நாரதன் வந்துட்டான் பாருங்க.
நாரத வேலை என்ன?
அது என்ன?
கலகத்தை உண்டு பண்ணணும்.
ஆமா ரெண்டு வீடு ஆக்கணும் அவன் நினைப்பு.
ஒரு வீடை ரெண்டு வீடை ஆக்கணும். நாரதனின் கலகம் நன்மையிலையும் முடியும், தீமையிலையும் முடியும்.
ஆமா திம்மையில முடியும். அதானே.
நாரதனும் அரக்கனும் நேருக்கு நேர சந்திக்கவும் அரக்கனை பார்த்து narathar ஒரு ஏப்பம் போட்டாரு.
நேருக்கு நேரம் சந்திச்சார். யோ
எங்களை வச்சு காமெடி கபடி பண்ணலையே.
நாரதன் ஒரு ஏப்பம் போட்ட உடனே அந்த அரக்கனை பார்த்து ஒரு எக்கால சிரிப்பும் சிரிச்சாரு.
ஆமா போட்ட உடனே
அதான் சாப்பிட்டு இறங்குது.
அதேதான்.
இப்படி சிரிச்சு ஏப்பம் போடவும் அரக்கன் கிழக்காக்க போனவன் மேற்காக்க திரும்ப தான் நாரதனை பார்த்துக்கிட்டான்.
ஆமா பார்த்துக்கிட்டான்.
ஏல ஐயா, என்ன பார்த்தாட ஏப்பம் போட்டு சிரிக்க,
ஏய் யாப்பமும் சிரிக்க, நான் தான் அரக்கன்.
நீ ஆறுடே? நான் தான் நாரதம்னா.
நாரதனா?
எப்ப என்ன விவரமா கேட்கி, நீ யாரு?
நான் தான் அரக்கமுங்க.
ஓ, நீ தான் வல்லரக்கனா?
வல்லரக்க நான் தான்.
எங்க இருந்து வார?
நான் கைலாசத்திலிருந்து வரேன்.
கடவுளை பாத்தியா?
அழகா பார்த்தேன், சூப்பரா இருக்காரு.
நல்லா இருக்காரா?
சூப்பரா ரெண்டு ரெண்டு அழகா இருக்கா அவள.
அப்படியா? அவர் மனைவி பார்வதி நல்லா இருக்காளா?
அவளும் அழகா இருக்கா.
நான் பார்த்து ரொம்ப நாளா ஆச்சு.
இப்பவும் நல்லா தான் இருக்கா.
நல்லா கெதியா லாந்து தானே.
அதெல்லாம் லாந்துதான்.
அவளுக்கு என்ன ராசாத்திக்கு என்ன?
அப்படியா?
சரி, பகவானை பார்த்து என்ன வரம் கேட்ட?
நான் கேட்ட வர்றேன் எரிக்கும் வர்றேன் வாங்கினேன்.
ஓ, எரிக்க வரமா?
ஆமா.
பகவான் அள்ளி கொடுத்தாரா?
இல்லையே இல்லையே இல்லையே.
முள்ளி கொடுத்தாரா? பொட்டணமா போட்டு கொடுத்தாரா? வேற எப்படிடா ஆண்டவன் கொடுத்தாருன்னு வார?
அவர் தந்தேவனார், நான் வந்தேவனு வந்துட்டேன்பா.
ஒரே வாரம் சொன்னாரு, தந்தேம்னாரு. நான் வந்தே இருக்கேன்ப்பா.
வந்தேவனு வந்துகிட்டு இருக்கேன்.
அடே கெட்டிக்காரா, பனையேறியும் பாலதோடாம வந்திருக்கியடா.
என்ன அப்படி என்ன
உன்னை மாதிரியே ஆண்டவன் எத்தனை பேரை ஏமாத்திருக்கா தெரியுமா?
யாரை ஏமாத்திருக்காரு?
ஒன்னையும் ஏமாத்திருக்காருடா.
யாரு?
ஒன்னிலையும் பெரியவன் தென்னிலங்க ராவண.
ஓ, ராவணேஸ்வரமே ஏமாத்திருக்காரா?
ராவணேஸ்வரனுக்கு 10 தலை 20 கை
ஆமா, கொடுத்து வச்ச மகாராசன்.
அது இப்படி இருக்குமா இல்ல இப்படி இருக்குமா?
இப்படி இருக்கும்னே.
அது இப்படித்தான்
ஓ அப்படி இருக்குமோ?
இப்படி ஒரு அறிவாளியை நான் பார்த்ததே கிடையாது.
இப்படித்தான் தலை இருக்கும். இப்படியா இருக்கும், இப்படித்தான் இருக்கும்.
அப்படியே மெயின்டைன் பண்ணணும், அப்படியே மெயின்டைன் பண்ணணும்.
விவரமா காக்கிற. இப்பேற்பட்ட தென்னிலங்க ராவணனுக்கு பகவானை தேடி 12 வருஷம் தவம் இருந்தான்.
ஆமா இருந்திருக்கான் பாருங்க.
ஒவ்வொரு தலையும் அறுத்து அக்கினியில போட்டான்.
அவமெல்லாம் மகாராசன்.
மனுஷன்
அதானே.
ஒவ்வொரு தலையா அறுத்து அக்கினியில போட்டான்.
பாட்டான்
தன்னுடைய வலது புஜத்தால் சிவபெருமானுக்கும் கைலாசத்தை ஆட்டி அசைச்சான்.
அப்படியே கட்டக்கார மாதிரி ஆச்சிருக்கான்.
சிவனை தன் பக்கம் இழுப்பதற்காக வலது கையில ஓடக்கூடிய நரம்பை பிடிச்சி சாமகான ராகம் பாடியிருக்கான்.
ஆமா ஆமா, காம்போதி ராகம் வாச்சிருக்கான்.
எவன் நரம்பு படி எவன் வீணை வாசிக்க முடியுமா?
முடியுமா? உம்ம நரம்பை பிடிங்க காட்டுமா ஒரு நரம்ப?
எதுக்கு
அப்படி தென்னிலங்க ராவணன் பகவானை மயக்கணும்.
ஆ
பகவான் நேரில் வந்தாரு.
வந்தாரு.
பகவான் கிட்ட மூணே மூணு வரம் தான் கேட்டான்.
என்ன கேட்டாரு?
முதலாவது வரம் 7.5 கோடி வரத்தை கேட்டான்.
ஆ கேட்டான்.
பகவான் இல்லைன்னு சொல்லாம 7.5 கோடி வரத்துக்கு பதிலாக பகவான் ஏமாத்தி கொடுத்தது அரை கோடி வரம் தான்.
சொல்லாம பதிலாக அவன் அரை கோடி வரது இன்னைக்கு என்ன?
என்னைக்கு என்ன என்னைக்கு
அதானே.
அவனுக்கு இருந்து என்ன பொறுமை உண்டா?
என்ன முடியும்?
பொறுமை இருக்காத.
கிடையாதா?
கிடையாது. ரெண்டாவது ஒரு வரம் கேட்டான்.
என்ன கேட்டான்?
ஆதி கைலாசத்திலே ஆண்டவன் பகவான் பரமசிவனுடைய மனைவி பார்வதி இருக்கல்ல, பார்வதியை தனக்கு பொண்டாட்டியை காட்டிருக்கான்.
ஆமா. ஏ சண்டாளப்பாவி, சண்டாளப்பாவி, சண்டாள போறவன்.
ஏ சண்டெல்லாம் போறவன், சண்டெல்லாம் போறவன்
பார்வதி கெட்டுன பொண்டாட்டிய பகவான் பொண்டாட்டிய பகவான் கொடுப்பார் ஐயா?
யார் கொடுப்பா இப்போ உள்ளவங்கம்மா?
யாரு விட்டு கொடுப்பாங்க?
சிவனுடைய மனைவியான சிவசக்தி உமையவள் பார்வதியை தனக்கு பொண்டாட்டியை காட்டான் ராவணேஸ்வரன்.
ஆமா, எப்படி கொடுப்பாரு?
பகவான் கொடுக்கல. எப்படி கொடுத்தாரு?
என்ன?
பறந்து வந்த வண்டை பிடிச்சு வண்டை ஒரு பெண்ணாக்க மாற்றி, இதாண்ட அவன் பொண்டாட்டி mandothari.
மாத்தி மண்டை உதறி போ,
ராவண மொண்டாட்டி மண்டை உதறி.
மண்டை உதறி.
அப்படி ஆண்டவன் ஏமாத்தினார்.
ஆமா.
மூணாவது ஒரு வரம் கேட்டான்.
என்ன கேட்டாரு?
கடவுள் சிவபெருமானுடைய மூத்த மகன் தலைமகன் பிள்ளையார தனக்கு பிள்ளைய கேட்டான்.
ஆமா. ஏப்ப தலைமான காட்டுக்காரியா?
யாரு கொடுப்பா?
யார் கொடுப்பா இப்போ உள்ளவங்க கொடுப்பாங்க?
பெத்த மகனை கேட்டா கொடுப்பாரு ஐயா?
யார் கொடுப்பா?
ஆண்டவன் இல்லைன்னு சொல்லாம இவர் கேட்டது பெத்த மகனில் கேட்காரு.
சொல்லாமே. அதானே
ஆனா ராவணனுக்கு நம்ம பிள்ளைய கொடுக்க கூடாதுன்னு கல்ல பிள்ளையாக்கி கல்லு பிள்ளையார கொடுத்தாராம்.
கூடான்னு சொல்லி கொடுத்துருக்காரு போ.
அந்த கல்லு பிள்ளையார் தான் இன்னைக்கு மூலகத்தில் அந்த மத்தியில் அந்த மரத்துக்கு கீழே இருக்காரு.
அண்ணா இருக்கார்ல.
அதுதான் மாக்கால் சேர்த்து கும்பிட்டு இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ராவணன் கொண்ட அந்த பிள்ளையார் தான் கல்லு பிள்ளையார்.
முக்கு
கல்லு பிள்ளையாரு
இப்படி தென்னிலங்க ராவணனையே சிவபெருமா ஏமாத்திருக்கார, நீ எம்பிட்டு புள்ள உன்னை ஏமாத்த மாட்டிருப்பாரா?
சந்தியில் இருக்காரு. ஏமாத்திருக்காரு. அதானே எப்படி ஏமாத்த இருந்திருப்பாரு.
சிவபெருமா உன்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லவும் உடனே அரக்க நினைக்க, ஆமா இந்த ஆண்டவன் நமக்கு அக்கினி வரத்தை தந்தன் தந்தனும் தந்தனை தானம் தானே போட்டாரு, நம்மள நம்பி வந்துட்டோமே.
ஆமா போ சொன்ன போது ஆமா கொடுத்துருப்பாருக்கு. போட்டாரு.
அப்ப இவர் கொடுத்த வர உண்மை வரமா பொய் வரமான்னு இவரை எரிச்சு பார்க்கணும்.
வந்துட்டோமே. சோதிச்சு பார்ப்போமே.
இவர் கொடுத்த வரத்தால இவரை எரிப்போம்.
எரிச்சு பார்ப்போமே.
அக்கினியால ஆண்டவனை அழிக்கணும்.
அழிக்கணும்னு.
ஆதி கைலாசம் நம்ம புற வரணும்.
அதானே.
பார்வதியை நம்ம கையில் கைப்பிடிக்கணும்.
ஆசையை பத்தியா? ஆசை யாரை விட்டுது?
நினைக்காம பத்தியெல்லாம் அவன்
பார்வதியை நம்ம மனமுடிச்சு பார்க்கணும்.
ஆமா.
பகவானை எரிச்சிடணும் நினைச்சான்.
எரிச்சிடணும்னு நினைச்சிட்டான்.
வருங்கால பகவானே இருக்குன்னு ஆசைப்படுதான்.
ஆமா ஆமா, நீர் தான் நினைச்சிட அண்ணா ஆகணும்னு.
அதானே. ஆமா, பெட்டியிலேருந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டாரு குடத்துக்காரரு.
கட்டக்கார ஆசைப்பட்டாரு.
அவருக்கு சொல்லிடுங்க, கட்டக்காரே ஆசைப்பட்டாரு.
கருவேப்பிலை வைக்க போனாலும் கரவு பலன் வேணும்ல.
அங்க அங்க அவன் அப்படிதான் இருக்கு.
ஆமா
அதனால இந்த அஜுர அரக்க ஆண்டவனை எரிக்கணும்.
ஆமா
ஆதி கையிலே நம் பக்கம் அடையணும்னு ஆளுக்காட்டி விரல் எடுத்தான்.
என்று ஆமையா.
ஆதி கைலாசபதிக்கு ஓடோடி வருகிறான்.
வருகிறார்.
கைலாசத்துக்கு ஓடி வரவும் பகவான் பார்த்துக்கிட்டாரு.
பார்த்தார்.
ஏ பாவி போய் நம்மகிட்டே வரத்தை வாங்கி நம்மளை எல்லாம் எரிக்க வாரான்.
எரிக்க வாரானே.
வளர்த்த கடை பாஞ்சது போல நம்ம மார்பிளையில பாய வாரான்.
இது எவனோ கோலம் முட்டியிருக்கான்.
இவனும் இந்த நாரதன் தான் சண்டை எடுத்து விட்டுட்டான்.
சண்டை எடுத்து விட்டுருப்பான் உங்களுக்கு.
பகவான் பார்த்தாரு.
ஆமா.
பார்வதி ஆரம்பிச்சாரு.
ஆமா,
அதானே
இதுவும் அங்க இருக்கக்கூடாது.
தீட்டுன மரத்திலையும் வாழது குத்தது மாதிரி நம்மளையே குத்த வாரானே.
குறுக்க வரானே,
பாம்பளை வளர்த்து பாம்பு நம்மளையே கடிக்கிற மாதிரியே நம்மளே எதுக்கு வந்துட்டான்?
வந்துட்டானே.
இனி இந்த கைலாசத்துல ஒரு நூல் கணம் கூட இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது.
எல்லாத்தையும் கூப்பிட்டாரு. ஏ தம்பி மாரே, ஏ அமரதேவர்களா, எல்லாரும் வாங்கப்ப நம்ம ஓட்டத்தை பிடிப்போம்.
thevargalா பிடிச்சிடுவான் வாங்க.
கரப்பச்சு கட்டுப்பா, ஒன்றும் இருக்கக்கூடாது.
ஆமா கட்டுங்கப்பா.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்க.
ஆமா
அரக்கனுக்கு பயந்து யார் யாரெல்லாம் ஓடுதார் தெரியுமா?
யார் யாரெல்லாம் ஓடியாரு?
வானவேறு ஓடினார், வரைய வேறு ஓடினார்,
வேறு ஓடினா
தான வேறு ஓடினார், தவமுனிவரும் ஓடினார்,
தவம் முனிவர் ஓடினா
ஏ இந்திரரும் ஓடினார், சந்திரரும் ஓடினார்,
ஓடினா சந்திர
ஏ agasthiyar ஓடினார், புலத்தியர் ஓடினார்,
ஓடினா உலசியர்
ஏ அழகுகளை கோட்டு மாமுனியும் ஓடினார்,
காலை கோட்டை மாமுனியும்
ஏ கெம்புருடர் ஓடினார், கருடர் காந்தர் ஓடினார்,
அந்த ஓடினா
ஏ சித்த புத்தி சிவஞானம் சிவனு பின்னே ஓடினார், ஏ சீராக கணக்கெழுதும் சித்திரபுத்திரன்,
திறனை நாரோ
சித்திரபுத்திரனை
ஏ சித்திரபுத்திரனையினாரும் சிவனு பின்னே ஓடினார்,
சிவனுக்கு பின்னால
ஏ கைலாசத்துல வேலை இல்லைன்னு கணக்க பிள்ளையும் ஓடி,
பிள்ளை ஓடினா
ஏ கடுவா வாகனத்தில காளி தேவி ஓடினார்,
வாகனத்தில காளியை
ஏ காலங்கண்ணு வாகனத்தில கடவுள் பகவான்,
ஓடினா
வாகனத்தில கடவுள்
ஏ காக்கை நல்ல வாகனத்தில சனி பகவானும் ஓடினார்,
நல்ல வாகனத்தில சனி பகவான்
ஏ ஆட்டுக்கிடா வாகனத்தில
அக்கினி தேவ ஓடினா
வாகனத்தில அக்னி
ஏ புள்ளி மயில் வாகனத்தில சுப்பிரமணியன் ஓடி,
சுப்பிரமணியர் ஓடினா
வாகனத்தில சுப்பிரமணியன்
ஏ எரும கட்டா வாகனத்தில யமதர்மனும்,
யமதர்மன் ஓடினா
ஏ எட்டோட எட்டு நாள நெட்டோட்டம் ஓடினார்,
ஓடினா
ஏ ஓட முடியாம ஒளிய முடியாம,
முடியாம
ஏ யமுனா நதி கரவழியா எல்லோரும் ஓடிவார்.
எல்லோரும் ஓடி வாரா.
ஆதி கையிலிருந்து அரக்கனுக்கு பயந்து எல்லோரும் ஓட்டம் முடிச்சு ஓடியாந்துட்டாங்க.
ஓடி வராங்க.
ஒரே ஒரு ஆள் மட்டும் அன்னைக்கு ஓடியார மாட்டாங்காரு.
ஒரு மனுஷனா மட்டும் ஓடி வர முடியல.
யார் வரல தெரியுமா?
Yeah.